Hi friends, Garudan Soori hero நடிச்சு வெளியா இருக்கிற ரெண்டாவது படம். இந்த படத்துல கூட சசிகுமார், உன்னி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சசிகுமார், உன்னி இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்டா இருக்காங்க. சூரி உன்னி கிட்ட வேலை பார்க்குற ஒரு விசுவாசியா இருக்காரு. இந்த லைன் ஒரு பக்கம் இருக்க, ஒரு இடத்த விற்கிறதுக்கான டாக்குமெண்ட் வந்து கோயில் தரப்புல இருக்கு. அந்த கோயிலை பராமரிக்கிறது சசிகுமாரும் உன்னியும். அந்த இடத்த அபகரிக்க ஒரு மினிஸ்டர் பிளான் பண்றாரு. சோ இவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கெடுத்தாதான் இந்த இடம் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பிரிக்கிறதுக்கு பிளான் பண்றாரு. சோ இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்களா இல்லையா, அந்த டாக்குமெண்ட் எடுத்தாங்களா இல்லையா, சூரி நடுவுல என்ன பண்ணாரு அப்படிங்கறதான் இந்த படத்தோட கதை. உண்மையாவே சூரி அவருக்குள்ள இருக்கிற பெஸ்ட்டை இந்த படத்துல கொண்டு வந்திருக்காரு. இவர் போக மீதி எல்லா கேரக்டர்ஸுமே அவங்கவங்களுக்கு கொடுத்த கேரக்டர்ஸை சூப்பராகவே பண்ணிருக்காங்க. இது போக மேஜர் இன்புட்டா படத்துல கொடுத்திருந்தது வந்து பாத்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜாவோட பேக்ரவுண்ட் மியூசிக் தான். உங்களுக்கு ரூரல் ஆக்ஷன் டிராமா படம் பிடிக்கும் அப்படின்னா இந்த படத்தை தாராளமா நீங்க தியேட்டர்ல போய் பார்க்கலாம். நன்றி.